ரெண்டு மண்ணெண்ணெய் லிட்டர் காலியாயிருச்சு. தங்கப்பாண்டி உளுந்த வடைக்கு நக்கிட்டு திரிங்க. எங்கள் அப்போ வர்றாரு, ஏதாவது செய்வார்.
மரியாதைக்குரிய
அந்த தூய்மையை குடிக்க விரட்டி
தம்பி எம்கேஆர் அவர்களுக்கு நம்மளுடைய கிராமத்தின் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
அப்படி.
பொதுவாக தம்பியை பற்றி சொல்லணும், இன்றைக்கு எத்தனையோ நடிகர்கள் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அவர்கள் வாழ்ந்தால் போதும் என்கின்ற நிலையில் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். ஆனால் இன்றைக்கும் அநேகமாக இந்த பகுதியில் ஒரு ஊனமுற்றோராக இருந்தாலும், மாற்றுத்திறனாளியாக இருந்தாலும், அல்லது ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிற எல்லோருக்கும் அவர்களை தேடி சென்று அவர்களை தேடி சென்று அவர்களை பாதுகாக்கிற ஏற்பாடு என்பது உண்மையிலே ஒரு தனிநபரால் செய்ய முடியும் என்பதை இன்றைக்கு வரைக்கும் நிரூபித்துக் கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தம்பி அவர்களுக்கு எங்களுடைய கிராமத்தின் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ஐயா ஒரு ரெண்டு வாடியை காலி பண்ண முடியுமா? இந்த ஏமன் காலை துண்டு காணாது கொஞ்சம்.
அடுத்தபடியாக இந்த மேடையில் ஹார்மோனியஸ்டை வாசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
அவன் தாங்க, அவனுக்கு ரெண்டு துண்டா போடுங்க, காணாது பாவம். சிமெண்ட் மூடை கொஞ்சம் பிராண்டட் கம்பெனி, நீ வரவே கூடாது, போயிரு மாவட்டத்தை கிடந்து.
அதே போல மிருதங்க சக்கரவர்த்தி மரியாதைக்குரிய
கப்ளிங் பண்ணிட்டேன் அவன், கப்ளிங் பண்ணிட்டேன் அவன், கப்ளிங் அடிச்சுக்கிறான், அவ்வளோதான். நம்ம பையன்தான் லூசு கண்டாலுமே
அவர் சகோதரருக்கு இந்த சால்வை அணிவித்து கிராமத்தின் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
அவ்வளோதான். அப்படியே நீர்மலைக்கு வர்ற மாதிரியே இருப்பேன். என் கம்பெனி ஆளுகளை பூரா பார்த்தா பூரா செயின் வரிக்கிற மாதிரி தான் அப்படியே. இந்தா கண்ணே அவன் தான் பால்கோவா வென்றுவேன்.
ரொம்ப பெருமையாக இருக்கு.
வாப்பா திண்ணி குதிமேனே.
போடா பேப்பையமேனே.
நன்றி ப்ரோ.
அதே போல ஆல்ரவுண்ட் இசைத்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் அருள் அவர்களுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
ஏன் போய் போய் எடுத்துகிட்டு வர்றிய? மொத்தமாக போடுங்க. உதறி போடும் போதே அவன் தடுமை பிடிச்சி தெரியணும் அப்படியே. இந்த ஜஸ்ட்டு வாங்க போ வாங்க. என்ன
அடுத்தபடியாக அடுத்தபடியாக தாளம் இசைத்துக் கொண்டிருக்கும் மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் சண்முகம் அவர்களுக்கு நம்முடைய கிராமத்தின் சார்பாக சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
சண்முகம் பெரிய தலை, பெரிய தலைக்காரன். எல்லா கோயிலுக்கு வரேன் பூஜாரி, கறி இல்லாமல் சாப்பிட மாட்டேன்.
நானும் அதே சேம் டி பங்காளி இதே ரெண்டு பேரும். பங்காளி இன்னைக்கு வா
இந்த பொதுவாக நம்முடைய ஊரில் யாரும் அன்பளிப்பு கொடுக்கக்கூடாது என்பது நம்முடைய ஊரினுடைய விதி.
தொலைஞ்சு தொலைஞ்சு
இருந்தாலும் இந்த நாடகத்தில் மரியாதைக்குரிய தம்பி அந்த அன்பாலயத்துக்கு உதவுகின்ற வகையில் நன்கொடை கொடுக்கக்கூடிய நபர்கள் அப்படி மேடைக்கு அருகாமல் வந்து மற்றபடி எந்த விதமான தொந்தரவும் செய்யாமல் மேடைக்கு அருகாமையில் உட்காந்து உட்காந்துருக்காங்க அந்த முத்துரலாண்டி அவர்கிட்ட பேரை பதிவு செஞ்சு கொஞ்சம் கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாடகத்துக்கு எந்த விதமான இடையூறும் செய்யாமல் தயவு செய்து ஒத்துழைப்பு தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
எந்த இடையூறு வராது இந்த கூட்டத்தில் வரப்போகுது. இதில் எந்த இடையூறு வராது. நமக்கு மச்சான் தாடா தங்கப்பாட்டி, மச்சான் தானா மச்சான்.
மச்சான்.
பொன்னாடியை போத்தி எங்களை கௌரவப்படுத்திய மறக்க முடியாத கிராமம் நல்லாங்குளம். பூரா சென்னையில் இருக்காங்க. நான் நாஸ்டா துண்டுங்களா? சென்னை பாசை தான். இந்த நாலு பேர் வெளியூராப்பா? ஓ, கிளம்புறது நல்லது. ஊர் தெரியாமல் விளையாண்டுக்கிட்டு இருக்க. இந்தா வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒரே சுடு தான். டூ கொட்டை க்ளோஸ். என்ன பெரிய பெரிய நம்ம கட்டலா மீன் ஏழை எடுக்கிற மாதிரி நாலு பேரும் பேசிட்டே இருக்கல. என்ன மற்ற ஆளுகளை பார்த்தா இழிச்சா பையன் மாதிரி தெரியுதா? சூ தெரிச்சு போவோம் பேப்பையமைங்களா. அவங்க அவங்க கண்ணை முழிச்சுக்கிட்டு பூரா மெட்ராஸ்லேருந்து தாய் வழியெல்லாம் அங்கே முழிச்சு கிடக்க ஐயனாரை கும்பிட. சரிதானே? எங்கள் அண்ணன் மீசியை தெருவது என்ன நடக்க போதா? நல்லாங்குளம் கிராமத்தார்களுக்கும் இந்த நல்லாங்குளம் கிராமத்துக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஒரு பெருமை என்னன்னா, வெளியூர்லேருந்து வந்தாங்க பார்த்தீங்களா, இதுதான் அந்த ஊருக்கு கிடைச்ச பெரிய பெருமை. அவங்களத்தையே முத வரவேற்கணும். எத்தனை பேர் ஓசி வண்டியில் வந்தியோ, இதில் எத்தனை பேர் பெட்ரோல் இல்லாமல் தள்ளிட்டு போறியோ, பூரா எங்கள் அண்ணன் தம்பி. My set அமைத்து கொண்டிருக்கின்ற எஸ் இளந்தகுளம் பாலமுறைய அருமையான my set. குடித்தா ஓ மூத்திரத்தை குடிக்கணும். அப்படித்தான் ஒரு ஊரில் சொல்லிவிட்டு பேஞ்சே கொண்டு வந்துட்டேன் கண்டாலுமே தண்ணியை போட்டு.
பட் உப்பு கைக்குமே.
அது பக்காளி இல்லாமல் நல்லா இருந்துச்சு. இலை இலை பேப்பாய்மே உண்மையிலே அருமையான my set.
சரி,
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற எங்களை சொல்லி ஆகணும். என்ன
ஏன் அவங்க மூத்திர ரெண்டு வருவாங்களா?
அவன் பாரு, புடுங்கின புடுங்கு தண்ணியை குடிச்சிருக்கான். நல்லா மிருதங்காரியன் முகத்தை பாருங்க. நம்ம கம்மாயில கிடக்கும் பாரு, முக்களிப்பேன். அதுக்கு பிறந்த மாதிரி தான் ஓ விரச்சு உட்காந்துருவேன். ஒரே அடிதான், நீர்மலை அடி அடிப்பேன். என்ன பாட்டு பாடு. இன்னைக்கெல்லாம் ஒரு பாட்டு பண்ணேன், சலங்கை இட்டாலும் ஒரு மாதம் நாரதர் பாடினேன். அடிச்சான் பாரு, கிண்ணா கிண்ணா கிண்ணான்ட்டேன். அதோட எழுதி வச்சுட்டு கயத்தை கொண்டு போய் நின்ட்டேன்.
நக்கலாம் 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 நக்கலாம்.
என் கம்பெனி அப்படி இருக்கு. இங்கே யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த பகுதியில் நமது சமுதாயத்துக்கு ஏதாவது ஒன்றுன்னா உடனே நிற்கக்கூடிய தேவர் மீடியா என் தம்பி ஆல்டிபட்டி என் செல்ல தம்பி மகேஷ் கைதட்டலாம். அதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம் மாவட்டம் முதுகுளத்தூர் அருகாமுள்ள கண்டிலான் கிராமத்தைச் சேர்ந்த அன்பு தம்பி காவல்துறைக்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கக்கூடிய ஊர் காவல் படையில் பணிபுரிந்து இங்கே யூடியூப் எடுத்து சொல்லித்துக் கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி கண்டிலான் தங்கப்பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம்.
ஒரு டீ கப் ஒன்று.
அதனைத் தொடர்ந்து நம்ம புத்தூர் வருஷம் முந்நூறு நாடகம் வருவேன், இதுக்கடுத்து யார் வருவேன்னு தெரியாமல் கண்டாலுமே எடுத்துக்கிட்டு இருப்பேன். ஒரு மயிரும் கிடையாது அவன். ஹலோ ப்ரோ, நீங்கள் கைதட்டக்கூடாது, அவன் லோக்கல் ரெவடி பொழந்துருவான். நம்ம பையன்தான் பிளேடு போடுவோம். எனது அன்பு மகன் விருதுநகர் மாவட்டம் நரிக்குடி அருகாமல் உள்ள குருவினந்தல் மண்ணில் மைந்தன் மகன் பாண்டிக்கு ஒரு கைதட்டு கொடுக்கலாம். இங்க இருக்கு ஏன் என்ன பேசாம உட்காரப்பா, நாங்களே உள்ள உட்காந்து பயந்து கிடக்க, நீ வேற. இந்த இருக்கிற ஆளுக மூணு மணி வரைக்கும் எப்படியாவது இருக்கணும். அப்படி போற ஆளுக உங்க பேரை பதிவு செஞ்சுட்டு போங்க. என்னத்த பொம்பளையாள்லாம் ரொம்ப நன்றி தான், நன்றி தான். தாய்மார் இல்லைன்னா நாங்கள்லாம் எப்படி காப்பி குடிக்கிறது? ரொம்ப நன்றி. லோன்லாம் வாங்குவீங்களா தான் மெட்ராஸ்லாம்? உண்மையில லோன் வாங்கக்கூடாதா, இருக்கிற காசை வச்சு பொழப்பு நடத்தணும். சில பேர்லாம் அது தெரியல, லோன் லோனாக வாங்குறிய, லோனுக்காரன் வந்தோடனே வேலிக்கு லோய் படுத்துக்கிறிய. அவன் என்ன பண்ணிடுறேன், வீட்டுக்கு முன்னாடி குடிசை போட்டு அவன் படுத்துறேன். காசை கட்டினாத்தே வண்டி எடுத்துகிட்டு போவேன், ஏன் ஓனர் என்னை கொண்டு வருவான்னு. லோனு வாங்கிக்கிட்டு லோன் போடுவதை விட சேமித்த காசை வைத்து வாழ தெரிந்தவன் தான் உலகத்திலே அறிவாளி என்பதை சொல்றேன் உண்மையிலேயே. பசும்பொன் உணா முத்துராமலிங்க தேவரையா எல்லாம் நல்லா கவனிக்கணும் ஐயா. அவரை போன்று இனிமேல் ஒரு மனிதர் பிறப்பார் என்றால் கிடையாது. உண்மையில் ஏழைகளுக்காக சொத்துக்கள் எல்லாம் தாரவாத்து நம்மளுக்காக இன்னைக்கு தெய்வமா நின்று காட்சி அளித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு உண்மையை அந்த மேடையில் சொல்லுவேன் நான். பனிரெண்டு வருஷம் குழந்தை இல்லை எனக்கு. போன வட்டம் தேவர் மீடியாவில் தான் பசும்பொன்னில் நின்று அந்த ஒளிநாடாவில் என் தம்பி ஆல்டிவட்டி மகேஷ் பதிவு செஞ்சேன். ஐயாட்ட நேர்ந்துக்கிட்ட நேர்த்திக்கடன் எனக்கு அழகான ஒரு இந்திராணி அம்மையார் பிறந்திருக்கிறார். இதே உண்மை, இது பெருமை அல்ல. இது எதுக்கு சொல்கிறேன்னா, சில பேர்லாம் தண்ணியை போட்டுக்கிட்டு பசும்பொனுக்கு போகும்போது பைக்கு மேலே ஏறினுக்கிட்டு குய்யி ஐயின்றேன் சட்டியே ஓடாமல், அதெல்லாம் கிடையாது. பக்தியோடு ஒரு மனதோடு நீ விரதம் இருந்து பசும்பொன் சித்தர் ஆலயத்துக்கு செல். என்ன நேர்ந்துக்கிட்டாலும் நடக்கலைன்னா என்னே நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அவருடைய மகிமை அறிந்தவன் எம்கேஆர் அந்த கோமாளி. அதுக்காக வந்து உங்கள் ஊருக்கு வந்துட்டேன் அப்படின்லாம் கிடையாது. எங்கேயும் சொல்லுவேன், எங்கேயும் சொல்லுவேன், அவர் தெய்வந்தான், தெய்வந்தான். சாதி மதம் அப்பாற்பட்ட ஒரு சித்தர். அதாத்தியா பசும்பொனை கிளம்பிட்டேன். இது யாரு கேட்குறா? யாருமே செய்யறது இல்லையே. ஆள் ஆளுக்கு போயிட்டுக்கிட்டு போய் பசும்பொன்னில் போய் ஆய்வுலாம் கிடையாது. ஐயா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகும்போது நம்ம அந்த அளவுக்காக இருக்கோம். அதே மாதிரி திருத்தலம் தான் பசும்பொன். அதே மாதிரி வருகின்ற குரு பூஜைக்கெல்லாம் இளைய சமுதாயம் யாராக இருந்தாலும் என்ன நேர்ந்துக்கிறீங்களோ மனதார நேர்ந்துக்கங்க, சித்தர் நிறைவேற்றி செய்வார்.
அவர் ஏழைகளுக்காக நம்ம சமுதாயத்துக்காக எதுவுமே செய்யலை. ஏ என்ன சமுதாயம்டா, எல்லாம் நல்லா இருங்கடா, வயக்காடு வேணுமா எடுத்துக்கங்கடா, சொத்து வேணுமா எடுத்துக்கங்கடா, எல்லாரும் நல்லா இருங்கடா, ஏன் சமுதாய மக்களை எப்படியாவது உழைச்சி பொழைச்சுக்கிறான்னு சொன்னார் அவர் முத்துராமலிங்க தேவரையா. இதை யார் இப்போ நினச்சி பார்க்குறா? இப்போ ஒரு கணேஷ் கோயிலை உடுத்து விட்டு ஏழு நாள் சொல்லி காமிக்கிறேன். அந்த ஓராறில் மச்சேன் அன்னைக்கு அரை பாக்கெட் வாங்கினாரு தல்லேன்றேன். அவரை மாதிரி இருந்தாலும் பிடிக்க முடியாதுப்பா. அதே மாதிரி தான் ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர். இந்த நாலு பேர் ரொம்ப வாய் பேசுறீங்களப்பா, சேட்டு மைங்களா. அப்துல் கலாம் ஐயா என்ன செஞ்சாரு? ஏ பேசாம இரு, எல்லாரும் பேசாம இரு. இது சொல்லி பூரா ஐநூறுரூவா தரேன். என்ன செஞ்சார்? அவ்வளோதான், கிட்னி சுருக்க விழுந்துருச்சு, நீர் கசிவு ஓவர். என்ன செஞ்சாரு? குண்டு வச்சாரு. ஆமா, குண்டு வச்சாரு, வெடி வச்சாரு. புசுவான கம்பெனி பூரா அவர் தானே. சிவாஜி அந்த வளைவு பஸ் ஸ்டாண்டை தாண்டவனே பயர் ஆபீஸ் வந்து அவர் கம்பெனி தான். ஏவுகணை நாயகன் அப்துல் கலாம் தான். சோ இந்த செட்டு எங்கேயோ பார்த்துருக்கனே, பெருமாள் கோயில். ஆ நன்றி நன்றி, எங்கள் அண்ணன் வந்திருக்கு. ரொம்ப நாளாச்சு என் தங்கத்தெல்லாம் பார்த்து. அங்கிட்டே ஓடிடுறான் அறந்தாங்கி பட்டுக்கோட்டை மணப்பாறைன்னு. இங்கிட்டு பற்றே வந்திருக்கேன், ரொம்ப நாளாச்சு உங்களெல்லாம் பார்த்து. ரொம்ப சந்தோஷம். நீங்களும் தினசரி எங்களை பார்க்குறீங்க, நாங்கள் உங்கள் முகத்தெல்லாம் பார்க்குறது. இந்த ஏய் என்னமோ கபடியில் அப்படித்தான் போடுவாங்க, கோடு போடும்போது கேமரா மறைக்கக்கூடாதுன்னு போனால் அந்த தமிழனுக்கு ஒரு கைதட்ட போடுவான். அதான் படித்த அறிவாளி. கேமரா மறைக்காமல் போனால் சில பேர்லாம் சாமி ஆடும் போது இங்கே வந்துடுறாங்க. இங்கே வந்து முகத்தை காட்டிக்கிட்டு பொம்பளை பிள்ளையெல்லாம் சாமியாரை ஸ்டெப்பு போட்டு ஆடுது, கிஞ்சா கிஞ்சா கிஞ்சா. இவங்க அதை மட்டும் ஜூம் பண்ணி எடுப்பாங்க. அப்போத்தான் வீடியோ ஓடும். அன்னைக்கெல்லாம் ஒரு ஊரில் சாமியை கூப்பிட்டு நொண்டி சாமியை கேமராமேனு சேர்ல நின்றுக்கிட்டு கலட்டிக்கிட்டு இப்படி எடுத்தவன். இவன் கபட்டுக்குள்ள நொண்டி சாமி ஆடுறவன் படுத்து கிடந்திருக்கேன், அவனுக்கு தெரியல. ஏண்டேன் மட்டார்னு விழுந்து காலையில சாமி ஆட்டத்தை போடுறான்னு வெறும் செருப்பா எடுத்து வச்சிருக்கான். செருப்பு காலு கொலுசு மண்ணில் உருண்டு. சாமி என்பது யார்? இப்ப எல்லாரும் இங்கிருந்து வெளியூர்ல இருந்து ஏன் வந்திய? நம்ம ஐயனாரை கும்பிடணும், வருஷம் ஃபுல்லா நம்ம நல்லா இருக்கணும், நம்ம சாமிக்கு நிறையா செய்யணும் தானே எல்லாரும் வந்திய. சாமி இருக்கு துடியார். இந்த நாலு பேருக்கு அனத்தம் பிடிச்சிக்கிச்சு நினைக்கிறேன். மாடு புடி மாடு சும்மா அண்டா ஒரு குத்து விளக்கு பெண்டு ஒண்ணு. ஏ அங்கிட்ட ஆள் இருக்கா? கம்மா கிடக்கு, தண்ணி இல்லையப்பு. வந்தவ மூத்திரம் பஞ்சா கூட நிறையாதடா. ராமநாதபுரம் மாவட்டம் வறட்சி மாவட்டம்னு எல்லாரும் சொல்றாங்க. வறட்சி மாவட்டம் அல்ல, அந்த வறட்சி மாவட்டத்தில் தான் பிறந்து சாதித்தவர்கள் பெரிய ஆளுகள் அதிகம் என்பதை நான் சொல்றேன். சாதாரண மாவட்டம் கிடையாது. ஒரு ஆளு க்ளோஸ். தாயை விழுந்துருச்சு பன்னெண்டு மூணும் போல. இந்த ஏமேன் காலேன் தூதே எமகண்டேன் நாலு பேர் ஃபோர் ஹவர்ஸ் இந்த நாடகத்தை கெடுக்க பார்க்குறாங்க. ப்ரோ காவல்துறை இருக்காங்களா?
ஐயா இருந்த எண்ணெயை சுடுங்கய்யா, தாயை செத்துறேன், தண்ணியை போட்டு மொத்தமா. இந்த நாலு பேர் தான் எனக்கு விளம்பரத்தாளுங்க. காலையில் அபிராமம் பூரா என் பேச்சாத்தான் இருக்கும். போய் எப்படி பேசுற, எம்கேஆர் ராதாகிருஷ்ணன் சொன்னாங்க, வேற ஒருத்தன் வந்தேன் மசுறு மட்டையோடன்றுவேன். அங்கே இருக்க ஆளுங்க அந்த ஆள் தானே வந்தேன். அவன் மசுறு கிசுறுலாம் இருந்தாங்க. அவன் முத கொண்ட ஓட்டிருந்தேன் மழுக்குன்னு தெரிவேன். அதனால நாடகம் பார்க்கறது இந்த நல்லாங்குளத்தை பற்றி நான் சொல்லி ஆகணும். இங்கே மது குடிப்பதில்லை என்று கேள்விப்பட்டேன். உண்மையிலே சூப்பர்யா என் தங்கங்களா, நீங்களாம் நல்லா இருக்கணும். ஒரு சிலர் ஆள் குடிக்கிறீங்க, லேசா வாடை வந்துச்சு, அதை திருந்திக்கிறது நல்லது. ஏன்னா மேடையில் நிற்கக்கூடிய அந்த எம்கேஆரும் பெருங்கொண்ட ஒரு குடியாரம் தான் எந்த கோயிலையும் சத்தியம் பண்ணுவேன். குடியை விட்டதுனாலதான் இம்புட்டு பேர் இம்புட்டு நல்லவர்களை நான் பழகியிருக்கேன், அவ்வளோதான். குடியை விட்டதுனால தான். இதில் என்ன பெருமை மஜிரு? சில பேர்லாம் பாரு, கொத்தனார் வேலைக்கு போயிட்டு காலுகள்லாம் சிமுண்டா இருக்கும், வண்டியில் மட்டக்கம்பு தூக்குண்டோட தெரிவேன். போய் கேளு, அவன் பார்க்குற வேலையை கேவலமாக நினைப்பேன். என்ன கொத்தனார் வேலைக்கா? மூணு பில்டிங் மச்சான், அபிராமத்தில் ஒன்று பூச்சி நடக்குது, இங்கே காங்கிரீட் ஓடிக்கிட்டு இருக்கு. போய் பார்த்தோம்னா இவன் மம்பட்டியை போட்டு கலவை ஓட்டுக்கிட்டு இருப்பேன், யகு யகு யகுன்னு. இதில் யாரோ மாடு புடி மாடு யாரோ சொல்லியிருக்க,
அது பாட்டில் வந்துடா இல்லையா? ஆஹா,
தலையில முளைச்சிருக்கு சேனம் முண்டை. என்ன கோட்டுற வச்சா இப்ப போலீஸ்ல சொல்லிடுறேன், பிளாக்கில் சரக்கு ஓட்டுறாப்புலன்னு நாளை வெட்டி இழுக்கட்டும் உனக்கு. சரி வந்துட்டு எல்லாம் மண்ணை வாரி தூத்திட்டு போ. எதுக்கு வந்த? ஏன் வந்த? கருப்பு படுத்துறீங்களா?
ஏன் வந்தாய், எதுக்கு வந்தாய்?
குடிப்பது சில பேர் பெருமையா சொல்றிய. நேத்தெல்லாம் பார்த்தா ஒன்றரை புல்லு இருக்கும், அடிச்சா அவ்வளோதான். எது பெருமையாக்க? பெருமையெல்லாம் கிடையாது. குடியாரனை பார்த்து குடியை நிப்பாட்ட விட்டா யாருமே நிப்பாட்ட முடியாது. நான் சொல்றேன், ஆயிரத்தெட்டு சத்தியம் பண்ற ஆளுகள்லாம் அதில் இருப்பேன். பொண்டாட்டிகிட்ட போய் சில பேர் அந்த நூறு இரநூறு புடுங்கிறதுக்கு அப்படியே காலெல்லாம் நக்குவான்ப்பா. அதை போய் அப்படியே காலெல்லாம் அமுக்குவேன். இங்கே பாரு பரமேஸ்வரி, அது என்ன ஒரு முந்நூறுரூவா அந்த குடுவேன், கை நடுங்குதுன்றான். அது ஏய் இதே உனக்கு வேலை மச்சரா போமுண்ட, இதோட குடிச்சா நீ செருப்புட்டாரு சரின்னு கொடுத்து விட்டுருவேன். நிறைய போதில் வருவேன். என்னையோட அவ்வளோதான். முட்டை ஒரி முட்டை பொடிச்சு கொடுத்துருவேன். அதுகளும் பாவம், அதுக்கு என்ன பண்ணும்? மறுநாள் காலையில் பார்த்தா தலை வலிக்குது, ஐம்பது ரூபா விடுன்னு கேட்பேன். மனக்கட்டுப்பாடு ஒண்ணுக்கே இந்த மதுவை நிறுத்த முடியும். மனக்கட்டுப்பாடு தான். இதுல சில பேர் போட்டு விடுவாங்க, திருநெல்வேலிக்கு அங்கிட்டு வடக்க ஒரு கயிறு கட்டினா அப்படியே நிக்குதான்ப்பா சரக்கு. சில பேர் என்ன கட்டிட்டு இங்க வந்துட்டு அதுல ரெண்டு பேர் போட்டு விடுவேன். கயிறை கலட்டிக்கிட்டு அடிச்சு விட்டு தண்ணியில அலசி கட்டினா சரியா போயிட மாட்டான்டுவேன், கலட்டிடுவேன்.
உண்மைதான்ப்பா. அதுலயும் நம்ம ஆளுகள்லாம் பயங்கர அறிவாளின்னா தமிழ்நாட்டுக்காரன் தான்டா. வெறும் சரக்கு அடிச்சா வேகமா குடல் வேகுமா? அட்வைஸ் பண்றேன். செவன் அப்பு ஊத்தி அடி. ஏன் ஆ பவுண்டா ஒரிஜினல் கோமியம். ஓகே, ஏலம் கேட்கறவ கேட்கலாம். பவுண்டா இங்கிட்டு மாசா கேட்கலாம். ஐயா நீங்க கேளுங்கய்யா. இது என்ன ஏலா கடையா தம்பி? ஒரு அளவு தான்டா. அண்ணே இல்லையாப்பா? நான் குடிக்க வேணாம்னு சொல்றேன் பாரு, பவுண்டான்றேன்.
பச்சை தண்ணி.
அப்புறா பேச்சு சர்ரா விட்றா. ஏய், சரக்கு அடிக்கும் போது ஒமட்டும் போது எத்தனை மாத்திரையை கண்டுபிடிச்சேன் மருத்துவர். ஆனா ஒமட்டும் போது மண்டே மோந்துவாக்க சொன்னது தமிழ்நாட்டுக்காரன் தான்டா. மண்டே மோந்துவாருன்னுவேன். அதையும் ஒமட்டுச்சுன்னா சில பேர் கம்பு கூட்ட கிளச்சு விடுவேன்.
சி
மோந்து வர்றான். அதை மோந்து வார்த்து ஒருத்தன் இருபது நாள் குளுக்கோஸ் ஏற்றி கிடந்தேன். அவன் பேர் தான் சோனை.
சி
எவன் சோனையும் அவன் தலையில விழுந்துருச்சு. நம்ம எல்லாரும் நினைக்கிறோம்ல ஆம்பளை ஆளுகள்லாம் எல்லாம் அது இல்லடா பெரிய திணிப்பேன்.
கம் கூட மோந்து பாருங்க.
எங்க ஆத்தாக்கமாருக காலில் விழுந்து அந்த தடத்துல இருக்க மண்ணள்ளி எல்லாரும் தாயத்து செஞ்சு ஓடணும். பொம்பளை ஆளுக உங்களை தாத்தா நீங்க நல்லா இருக்கணும் தா, நீங்க லேசா தண்ணி அடிங்களே. அப்படி அடிச்சா நம்ம நிலைமை யோசிச்சு பாரு. அங்கிருந்து போய் அபிராமத்துல இருந்து புருஷன் ஒரு ஆப்பை சாப்பிட்டு வர்றாரு. இங்கே ஒரு அக்கா, இது ஒரு ஆப்பை சாப்பிட்டு உக்காந்தா அது நிலைமை என்ன ஆகும்? என்னடி கோத்தாண்டுவேன், அது என்னடா உங்க அம்மா, ஏ போடி ஏழ போடா வாடா பாஞ்சு வாப்பான். குடும்பம் மசுறு மாதிரி. ஆனா அதெல்லாம் செய்யாமல் அந்நிய நாட்டில் உள்ள பெண்கள் செய்யக்கூடிய தவறை என் வீரத்தமிழச்சியில் யாருமே தமிழ்நாட்டில் செய்வதில்லை. கைதட்ட மாட்டே இல்லை, எப்படி கைதட்டுவே? பப்ளிக்கான கம்பெனிக்கு வேலைக்கு போனால் ஒட்டிக்கிருச்சு. அதுக்குத்தானே தண்ணியை போட்டு வந்து புழக்க போடுறாங்க. எங்கள் ஊர் பக்கமெல்லாம் உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். நான் ரொம்ப ரொம்ப தூரமெல்லாம் கிடையாது. மானாமரை பக்கம் பிள்ளத்தி விழா குழந்தை எங்கள் ஊர். அங்கே சாராயம் தான். அப்போ சாராயத்துக்கு குடிச்சு விட்ட ஆம்பளையால ஊறான் ஒவ்வொருத்தையும் வரும்போது தரங்கு மூங்கி கம்பு அங்கிருந்து கரையை விட்டு இறங்கும் போது அடிக்கு நொத்தோ எவனா இருந்தாலும் வாடா போடான்னு போனவனே எவனையும் அடிக்க மாட்டேன், பொண்டாட்டியே போட்டு அடிப்பேன். அடிச்சா இங்க அடிக்கிற அங்கே இருக்க அடி விழுங்க. அங்கே அடிச்சவனே சேலைகளை பாவாடையெல்லாம் அள்ளிக்கிட்டு நேரா போனா இந்திராணி காப்பாத்திடுவான்னு அவ வீட்டுக்கு போ. இந்திராணி புருஷன் அவளை சங்கில மிதிச்சு அடிச்சுக்கிட்டு இருப்பேன். ஆத்தாடி குடிய கருத்துட்டாளுகள். ஐயோ பிரியா வீட்டுக்கு போனா நம்மளை காப்பாத்திடுவா. ஏ பிரியா என்னை காப்பாத்துன்னு பார்த்தா பிரியா புருஷன் கழுத்தை பிடிச்சி இப்படி இருந்திருப்பேன். மறுநாள் காலையில தான் பொம்பளைய ஊரம் கருவுல உட்காந்து வெளியே இருக்கும்போது பேசும். சண்டாலே தரங்கிட்ட குத்தி விட்டாண்டி வெளியே இருக்கும்போது கடுக்குது. உனக்குக்கா எனக்கு செப்பையிலே ஓட்டு உழப்புனாக்கா, உனக்கு சங்க ஒதுக்கிட்டியா? அப்படிலாம் இருந்துச்சு.
இப்ப எந்த புருஷனும் போய் பொண்டாட்டிக்கெல்லாம் போய் லேசா தொட முடியாதுல்ல.
ஏன்னே
தொட்ட சத்தேன் போய் ஒரு அரை அரைஞ்சா அப்படித்தான் ஒருத்தன் தண்ணியை போட்டு புதுசாக கல்யாணம் பண்ணுவேன். பீர் சாப்பிட்ருக்கேன். பீர் சாப்பிட்டு பொண்டாட்டியை கூப்பிட்டேன். ஏய் பிரித்திகா கம் here. அது வாட் பிரபு, ஏ பிரபு காம் கர்த்தாகா, என்ன இடியட், என்ன தோசை அது? சட்டான்னு ஒரு அரை விட்டேன். உள்ள போனவனே காலை பேண்ட்டை மாட்டிட்டு வந்துட்டு அவ கராயத்துல மூணு வெல்ட்டா இந்த முட்டைக்கு தெரியல. வெளியே வந்துட்டு சாகோ புகோ வந்து அடிச்சா உள்ள கதறேன். அடிச்சா வெதறதெல்லாம் எத்தி அள்ளி அத அவங்க அப்பா வெளியே நின்று அந்த மாப்பிள்ளையோட அப்பா, ஏய் கிறுக்கு பையன் என்ன மெதுவா பண்றா படா, என்னைய மாதிரி அந்த வேகமெல்லாம் வேணாம் குறைச்சிக்க. வெளியே வந்து அவன் கெந்தி அவங்க அப்பா இவ்வளவு வேகம் ஆகாதப்பா போடா கண்டாடி மணி கொல்ல தெரிஞ்சாடா அப்பா அப்பான்னு கத்துறேன் கெந்திரியாடா வெதற புடிச்சிக்கிட்டு கட்டிங் போட வச்சு அடிக்கிறான்.
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணே, வெதர்னா கொட்டையா அண்ணே?
என்னப்பா உனக்கு அதே என்னப்பா? இந்த இவனை கூட்டு போய் அலசி பாரு. ஏழை என்னடா ஒரு சாங் பாடுவோம். ஹலோ.